ஸோ இருங்க மக்களே, போர்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன கதைன்ட்டு. அப்படியே எல்லாத்துக்கும் பைத்து பூச்சிச்சு. போனதுக்கப்புறம் எத்தனைக்கு பைத்து பிடிக்க போகுதுன்னு தெரில. அதனாலேயே இங்கே வந்து போய் மூணு சப்ஸ்கிரைபர் ஏற்றி விட்டுருக்கேன். தரமாக ஃப்ளைட்லேயே பிரியாணி சாப்பிடுவோம் நாங்களாம், வேற மாதிரி. ஏதாவது ஸ்பீட் லிமிட்டை தாண்டக்கூடாது, ஹார்ன் அடிக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. செம்ம கடுப்பாக இருக்க போகுது ட்ராவலிங்கு. ஓ ஸோ இருங்க மக்களே, போர்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன கதைன்ட்டு. அப்படியே எல்லாத்துக்கும் பைத்து பூச்சிச்சு. போனதுக்கப்புறம் எத்தனைக்கு பைத்து பிடிக்க போகுதுன்னு தெரில. ஐயோ. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு மாட்டினே போகிறதுனால எல்லாரும் பிளாகர் பிளாகர்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனாலேயே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு சப்ஸ்கிரைபர் ஏற்றி விட்டுருக்கேன். நீங்களும் பார்த்துருக்கீங்கன்னா subscribe பண்ணுறீங்க. வாங்க வாங்க ஃப்ளைட் உள்ள ஏறலாம். அங்கே பார்த்தீங்களா, தரமாக ஃப்ளைட்லேயே பிரியாணி சாப்பிடுவோம் நாங்களாம், வேற மாதிரி.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
மக்களே ஒரே கொடுமை பண்ணி கூட்டின்னு போகிறாங்க மக்களே. காது கேட்கல, ஒன்றும் கேட்கல. காது பஞ்சு சாப்பிட்டு அவ்வளோ வலிக்குது காது. இப்போ உனக்கு காது எப்படி வலிக்குது? ரொம்ப வலிக்குதா? சுஜி, உனக்கு காது எப்படி வலிக்குது?
காதுல பஞ்சு வச்சா வலிக்குதா? டேய்.
காதில் பஞ்சு வச்சும் வலிக்குது. ஐயோ, இந்த பைலட் தெரியல. நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஏ மலேசியாவில் லேண்ட் ஆகிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இருக்க ரூமுக்கு போக போகிறோம். இந்த வாட்டி போன வாட்டி நம்ம மலேசியாவுக்கு வந்தப்போ நம்ம மலேசியன் ஏர்போர்ட்ல இருந்து ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு half an hour something time இருந்துச்சு. இந்த வாட்டி ரெண்டு மணி நேரம். ஹாஃப் அன் ஹவர் போனது ஏதோ அரை நாள் போன மாதிரி இருந்துச்சுங்க. ரெண்டு மணி நேரம் போகிறது எவ்வளோ போகிற மாதிரி இருக்க போகிறது இல்லை. இங்கே வேறு எல்லாருமே பஸ்ஸை வந்து பொறுமையாக தான் ஓட்டுவாங்க. ஏதாவது ஸ்பீட் லிமிட்டை தாண்டக்கூடாது, ஹார்ன் அடிக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. செம்ம கடுப்பாக இருக்க போகுது ட்ராவலிங்கு. ஓ ஸோ இப்போ நம்ம போயிட்டு சாப்பிட போகிறோம். ஆ அப்படி சாப்பிடுவோம், சாப்பிட போகிறோம். சாப்பிடுங்கப்பா.
மலேசியாவோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு பேர் எதுவும் சொன்னாங்க. எல்லாமே பச்சையா இருக்கு, இனிக்குது.
வெட வெடன்னு ஒல்லியா இருக்கான்.
வெட வெடன்னு ஒல்லியா இருக்கு, வெட வெடன்னு ஒல்லியா இருக்கு.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
அது என்ன வெட வெடன்னு ஒல்லியா இருக்குது?
வெட வெடன்னு ஒல்லியா இருக்கானோ.
ஏன்டா இப்ப கேமரா ஏன்டா இப்ப கேமரா?
சிக்கோ, ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நெய் ரோஸ்ட் தானே சாப்பிட்றேன், என் பக்கத்தில் தானே உட்காருவேன், வாயிலே திறந்துடாத. நெய் ஸ்மெல் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், வாயிலேயே குத்துவேன்.
ஏன் போற இப்போ பாக்குறியா?
ஏப்போ டிஷ் வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் வச்சிருக்கேன், எடுத்து வாயில வச்சு உள்ள நக்கிடுவேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாப்பா ஏஞ்சி போயிட்டாங்க.
விஜய் கொத்து பரோட்டா தாடா, கொத்து பரோட்டா தாடா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
சாய் சுமித்ரா முதல்ல இப்பதான் ஒரு பல்ப் எரியுது.
ஆ
ஃப்ரைட் ரைஸ் வந்து சாய்
கொத்து பரோட்டா தான் சூப்பராக இருந்துச்சு.
நெய் ரோஸ்ட் சூப்பரா இருந்துச்சு.
கேமராவை கையை வச்சு மறைச்சுன்னு எங்க சொல்ற? ஆ
கை வச்சுனா இதான் நெய் ரோஸ்ட்.
ஓ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ப்ரோ ரை ஃப்ரைட் ரைஸ் எப்படி ப்ரோ இருந்துச்சு?
ஓகே
சரி ஓகே, ஃப்ரைட் ரைஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல. சொல்லு.
ராமன் ரைஸ்.
ராமன் ரைஸ் ஏன் ராமர் தான் செஞ்சாரா?
ரைஸ் லக்ஷ்மணன் ரைஸ்.
சிக்கோ, நானே ஒரு மொக்க ஜோக்கு போட, நீ என்னை விட பெரிய மொக்க ஜோக்கு போடுற பத்தியா?
இல்ல, அவன் ஜிடிவி ராமன் சொல்லி வந்தான், அதுக்குள்ள வந்து லக்ஷ்மணன் போயிட்டான்.
வா. மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி
கையில சாப்பிடணுமா ஸ்பூன்ல சாப்பிடணுமா?
இதுலேயும் சாப்பிடு,
எடுக்கிறேன்.
அது பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி போயிட்டு ஸ்விம்மிங் பூலில் நல்லா ஆட்டம் போட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. வந்த உடனே போனனால ஃபோனில் வர சார்ஜ் இல்லை.
வேணும்னா இன்னொரு நாள் ஆட்டம் போட்டு வீடியோ எடுத்து போடுறோம்.
ஆ கண்டிப்பாக ஆட்டம் போடுவோம், அது வேறு மேட்ரு. அப்போ வேணால் வீடியோ எடுத்து போடுறோம், பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு இதுதான் சாப்பாடு, இதுதான் கொடுத்துருக்காங்க.
இருக்கா? ஆ வச்சுக்கோங்க.
இருங்க கொஞ்சம் தெளிவாக காட்டுறேன்.
ப்ரோ சாம்பார் குழப்பம்னு இருக்கு ப்ரோ.
பாஸ்மதி அரிசி, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கூட்டு, கோசு கூட்டு, உருளைக்கிழங்கு, சாம்பார், லெக் பீஸ். உனக்கு என்ன வந்திருக்கு?
என்ன நார்மல் பீஸ் தான் இருக்கு.
இல்லையே தோடா, எல்லாருக்குமே லெக் பீஸ் தான் இருந்துச்சு.
இல்லை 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 இல்லை
எனக்கு லெக் பீஸ் தான் வந்திருக்கு.
எல்லாருக்குமே லெக் பீஸ் தான்டா.
இல்லை, ஒருத்தருக்கு லெக் பீஸ் வந்திருக்கும், ஒருத்தருக்கு நார்மல் பீஸ் மாதிரி வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ
ஆமாண்ணா, இதுல நார்மல் பீஸ் இருக்கு, இல்ல லெக் பீஸ் இருக்கு.
சரி,
ப்ரோ அது நெய் சோறாக இருந்தால் என்ன பண்ணுவேன்?
ஆ சிக்கனை மட்டும் சாப்பிட்டு பத்து ரூபா.
நெய் சோறுலாம் இல்லை, நார்மல் தான்.
சரி ஓகே, தின்னுட்டு சந்திக்கிறேன்.
ப்ரோட்டீன்.